மன்னோரின் இருள் நீக்க மனிதனாய் அவதரித்த இயேசு பாலகனின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு விண்ணில் ஓர் நட்சத்திரம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மத்தேயு 2:10. இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின்பு அமெரிக்காவில் ஒரு தகப்பன் அவரது குட்டி பையனுடன் தெரு ஒன்றில் சாயங்கால நேரம் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவருடைய மகன் சுற்றியுள்ள எல்லா வீடுகளையும் பார்த்து, அப்பா, இங்குள்ள எல்லா வீடுகளிலும் நட்சத்திரம் பொறிக்கப்பட்டிருக்கிறதே, ஏன் என்று கேட்டானாம். அதற்கு அவரது அப்பா, இந்த வீட்டில் உள்ளவர்கள் யாராவது உலக போரில் கலந்து கொண்டிருப்பார்கள், எனவே அமெரிக்க அரசு இவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக இந்த நட்சத்திரத்தை அவர்கள் வீடுகளில் பொறித்துள்ளனர். இன்னும் சில வீடுகளில் நட்சத்திரம் தங்க நிறத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது. அதன் காரணத்தை கேட்டபோது, அவர்கள் போரில் தங்கள் இன்னுயிரை தேசத்திற்காக கொடுத்தார்கள், அதனால் அரசாங்கம் அவரது வீடுகளில் தங்க நிறத்தில் நட்சத்திரத்தை பொறித்து கௌரவப்படுத்தி உள்ளது என்று சொன்னாராம். கொஞ்ச தூரம் சென்றபோது அவர்கள் வீடும் ஏதுமில்லாத காலியான இடத்தில் நடந்து வந்தார்கள். அவன் வானத்தை பார்த்தபோது ஒரு நட்சத்திரம் மின்னிக் கொண்டிருந்தது. அப்பா, வானத்திலும் நட்சத்திரம் இருக்கிறதே என்று கேட்டானாம். தேவன் தமது ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி இந்த பூமியில் வாழ்கின்ற மனிதர்களை மீட்பதற்காகத்தான் அவரை தந்தருளினார் என்று இவ்வளவாய் நேசித்தார் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது வேதமும் ஒரு நட்சத்திரத்தை கூறுகிறது. அது சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டிய நட்சத்திரம். அது அவர்களை ஒரே நேர்கோட்டில் சரியாக கூட்டி சென்றது. அவர்களின் பயணங்கள் இரவு நேரங்களில்தான் செல்ல வேண்டியிருக்கும். ஆனாலும் அவர்கள் சலிக்காமல், குளிர் என பாராமல் எந்த கால சூழ்நிலையிலும் பிரயாணப்பட்டு இயேசுவை கண்டு தங்களை அர்ப்பணித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நட்சத்திரத்தின் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், நாம் இருண்ட இக்கட்டான சூழ்நிலைகளில் வாழ்ந்தாலும் சாஸ்திரிகள் வானத்தை பார்த்தபோது நட்சத்திரம் தெளிவாக நடத்தியது போல நாமும் நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்திற்கு நேராக அவரை நோக்கி பார்க்கும்போது நமக்கும் ஒரு நட்சத்திரத்தை ஆண்டவர் காட்டி நம்மை வழிநடத்தி செல்வார். ஆகவே பாவ இருள் மற்ற எல்லா விதமான இருள்களில் நாம் வாழும்போதும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நமக்கு நட்சத்திரமாய் நம்மை வழிநடத்தி செல்வார். வழிகாட்டும் நட்சத்திரமாய் ஆண்டவர் நம்மோடு கூட வருகிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, வழிகாட்டும் நட்சத்திரமாய் உலகத்திற்கு நீர் வந்துதித்தீரப்பா. ஆண்டவரே, நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சாஸ்திரிகளை குறித்து சொன்னது போல நாங்களும் உம்மை நோக்கி பரத்தை நோக்கி பார்க்கும்போது ஆனந்த சந்தோஷம் அடைய எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் எல்லாருக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதாய், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாய் அமையட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.